அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கேட்க இருக்கிறது எல்லோருக்கும் அவசியமான ஒன்று, அதாவது over thinking. அதாவது ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணுவோம், நினச்சிக்கிட்டே இருப்போம். அதாவது நடந்த விஷயமா இருக்கலாம், இல்லை நடக்க போகிற விஷயமாக இருக்கலாம், இல்லை இப்போ நடந்துட்டுருக்க விஷயமா இருக்கலாம். ஸோ இந்த மூன்று காலத்துக்கும் நம்ம மனசானது என்ன பண்ணுன்னா அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்கும். அது நடக்குமோ நடக்காதோ அது தெரியாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப டீப் திங்கிங்குள்ளே போகும்பொழுது அந்த விஷயமானது அதை நெகட்டிவாக திங்க் பண்ணோன்னா நெகட்டிவாகவும் நடக்கும். அதுவே நம்ம அந்த ஓவர் திங்கிங்கிறது நேர்மறை எண்ணமாக இருந்ததுன்னா நமக்கு எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக நேர்மறை எண்ணங்களாக நேர்மறை செயல்களாக நமக்கு நடந்து தீரும். சரியா? ஆனால் நம்ம என்ன பண்ணுவோன்னா, அதாவது அது நடக்குமோ நடக்காது இருந்தாலும் நமக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம இந்த விஷயம் சொல்ல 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 ஒரு விஷயத்த 10 தடவை சொல்லும் பொழுது அந்த விஷயமானது உண்மையாயிடுது. அதாவது எனக்கு இப்படி நடந்துரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு வச்சிங்களேன், அதே விஷயத்தை திரும்ப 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 நினைக்கும் பொழுது நெகட்டிவாக வரும். அப்போ அந்த பிரபஞ்சம் இதை கேட்டுக்கொண்டே இருக்கும். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம மனசில் நினைக்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, ஸோ அதனால் பிரச்சனை இல்லை நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மை அது கிடையாது. நம்ம பேசிகிட்ருக்கோம் அப்படின்னா அது இந்த பிரபஞ்சத்துக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் நம்மளை அறியாமையே தோணும், நம்ம ஏன் இப்படி நினச்சோம் அப்படின்லாம் தோணும். ஆனால் அது பிரச்சனை கிடையாது. நம்மளே வாண்டடாக நினைக்கிறோம் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும் ஒரு நாள். அது நல்லதோ கெட்டதோ, நல்லது நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும். இதுதான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மனசுலேயே வந்து ஒருத்தவங்க திட்டுறோம்னு வச்சிங்களேன், அது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எப்படி தெரியும்னா, நீங்கள் தான் திட்டுனீங்கிற விஷயம் தெரியாது. ஆனால் நம்மளை யாரோ திட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் அந்த உணர்வானது அவங்களுக்கு புரியும். ஏன்னா நம்மளும் இந்த பிரபஞ்சமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நம்ம வெளியில் பார்க்குற அந்த பிரபஞ்சமானது நமக்குள்ளேயும் இருக்குங்கிறாங்க இல்லையா? அப்போது நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், அதாவது இந்த கடவுளுக்கும் தெரியும். நம்ம வெளியில் பேசினாதான் பேச்சு, வெளியில் செஞ்சால் தான் செயல், அப்படி கிடையாது. நம்ம உள்ளுக்குள்ளே எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம், ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த விஷயங்கள் தான் வெளியில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வெளியில் வந்து சும்மா நல்ல விதமாக பேசுகிறதோ நல்ல விதமாக நடந்துக்கிறதோ அது விஷயம் அல்ல, அதனால நமக்கு எந்த விஷயமும் மாற போகிறதில்ல. ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம எப்படி நடந்துகிட்ருக்கோம், உள்ளுக்குள்ளே நம்ம என்ன விஷயங்கள் நினச்சிட்ருக்கோம், உள்ளுக்குள்ளே நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம், அதாவது நம்மளை பற்றின ஒரு ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா, நான் இப்படிலாம் இருப்பேன், நான் இப்படிலாம் இருந்துகிட்ருக்கேன், எனக்கு அடுத்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, அது நல்ல விதமாக நீங்கள் நினச்சிட்டிங்க, நேர்மறை எண்ணங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருந்தீங்கன்னா அந்த விஷயம் நல்ல விதமாக நடக்கும். அது வெளியில் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி, வெளியில் ஜாலியாக இருக்கிற மாதிரி, ஹாப்பியாக இருக்கிற வெளியில் காமிச்சிட்டு, ஆனால் உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு உள்ளுக்குள்ளே கஷ்டப்பட்டுட்டு இப்படி இருந்தோன்னா, ஆனால் வெளியில் நம்ம நினைக்கிறது நடக்காது. வெளியில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களே, வெளியில் நீங்கள் வெளி பார்வைக்கு நம்ம நடந்துகிட்ருக்கோம் இல்லையா, அந்த விஷயங்கள் நடக்காது.
உள்ளுக்குள்ளே நம்ம எப்படி இருக்கோம், மற்றவங்கள பற்றி நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், நம்மளை பற்றி என்ன நினச்சிட்ருக்கோம், நம்ம இப்போ எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம நினச்சிட்ருக்கோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? உருவகப்படுத்தி வச்சுருக்கோம். ஒரு காட்சி பொருளாக காட்சியாக நம்ம ஓடிட்டுருக்கோம், மனசில் வந்து படமாக ஓடிட்டுருக்கோம். ஸோ அந்த விஷயங்கள் தான் ஆழ்மனதில் போய் சேவ் ஆகி அந்த விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு நடந்துகிட்ருக்கோம். இப்போ நடந்துகிட்ருக்கிறதும் அந்த விஷயந்தான். ஸோ இன்னுமே நம்ம நினைக்கிறது எப்படின்னா, வெளியிலையும் நல்ல விதமாக நடக்கணும், பேசணும். அதே சமயம் உள்ளே திங்க் பண்ணுறது, உள்ள உள்ள சிந்தனைகளும் எப்படி இருக்கணும், நேர்மறை எண்ணங்களாக, தெய்வ சிந்தனைகளாக அது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு நல்ல விதமாக நமக்கு நல்லது நடக்கும். சரியா? ஸோ அது மாதிரி நடந்து பாருங்கள், நினச்சி பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். நம்ம நினச்சது எல்லா விஷயங்களும் நடக்கும், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.